இந்தியா உட்பட பதினான்கு நாடுகளுக்கு தற்காலிக விசா தடை, சவுதி அரேபியாவின் அதிரடி அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணத்தின் போது ஏற்படும் நெரிசல் மற்றும் பாதுகாப்பற்ற சூழல் என்பவற்றை நிவர்த்தி செய்யும் நோக்காக கொண்டு Pakistan, India, Bangladesh, Egypt, Indonesia, Iraq, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia மற்றும் யெமன் உள்ளிட்ட பதினான்கு நாடுகளின் உம்ரா, வணிக மற்றும் குடும்ப விசாக்களுக்கு சவுதி அரேபியா தற்காலிக தடை விதித்துள்ளது. ஜூன் மாத நடுப்பகுதி வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உம்ரா விசா பெற்றவர்கள் ஏப்ரல் பதிமூன்றாம் திகதிக்குள் சவுதி அரேபியாவுக்குள் நுழைய வேண்டும். இந்த நடவடிக்கையானது அங்கீகரிக்கப்படாத ஹஜ் பயணங்களையும் சட்டவிரோத வேலை வாய்ப்புகளையும் தடுப்பதற்காக எடுக்கப்பட்டுள்ளது. ஹஜ் பருவ காலத்தில் பயணங்களை ஒழுங்கமைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதி செய்யும் நோக்கில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சவுதி வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் பக்கத்துடன் இப்போது இணைந்திருங்கள். ஸ்கை தமிழ், தனித்துவமே நமது அடையாளம்.